மனிதர்களுக்கு பகல் இரவு இருப்பது போல தேவர்களுக்கும் உண்டு. தேவர்களில் பகல் பொழுதான தட்சிணாயன காலம் முடிந்து ஆடி முதல் மார்கழி வரை உள்ள இரவு பொழுதான உத்தராயண காலம் துவங்கும் மாதம்தான் ஆடி மாதம். அதாவது தேவர்கள் இறைவனை வழிபடும் காலம் இது. தட்சிணாயனமும் உத்தராயணமும் கூடும் மாதம் ஆடி மாதம். மகாபாரதத்தில் பாண்டவர்கள் பாரத போரில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இறைவனை வழிபட்டு புறப்பட்ட நாள் ஆடி மாதத்தின் முதல் நாள் என்றும் சொல்லுவார்கள். பனிரெண்டு மாதங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்றால் அது ஆடி மாதம்தான். தமிழ் மாதங்களில் நாலாவது மாதமான ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பமாகின்றது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலமாகும். அதாவது சூரியன் தெற்கு பக்கமாக வலம் வருவது. சூரிய பகவான் கடக ராசியில் சஞ்சாரம் செய்வார். அதனால் இதனை கடக மாதம் என்றும் மாதங்களில் பெண் மாதம் என்றும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. ஆடி மாதத்தில் வரும் அனைத்து நாட்களுமே சிறப்பு வாய்ந்ததுதான். கிழமை, திதி, நட்சத்திரம் என அனைத்தும் சிறப்பு பெறுவது ஆடி மாதத்தில்தான். பொதுவாக சித்திரை, மார்கழி, ஆடி ஆகிய மூன்று மாதங்களும் சூன்ய மாதமாகும். அதனால்தான் இந்த மூன்று மாதங்களிலும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்த மாட்டார்கள். ஆனால் கோவில் திருவிழாக்கள், தெய்வ வழிபாடுகள் அதிகம் நடத்தப்படும். ஏனென்றால் சூன்யம் என்றால் ஒன்றும் இல்லாதது என்றும் பொருள். ஒன்றும் இல்லாத ஒன்றில் இருந்துதானே இந்த பிரபஞ்சம் உருவானது. அதனால் இந்த மூன்று மாதங்களுக்கும் சக்தி அதிகம். சக்தி என்றாலே தேவி. அதனால் இம்மாதம் அம்மனுக்குரிய மாதமாகும். இம்மாதத்தில் எந்த ஒரு வழிபாடு, விரதம், பூஜை, தானம் ஆகியவை செய்தாலும் அது இரு மடங்காக நமக்கு பலன் தரும். ஆடி செவ்வாய். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனுக்கு விரதம் இருந்தால் பெண்களுக்கு தாலி பாக்கியம் கூடும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளி. இந்நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும். திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஆடி ஞாயிறு. ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் நேர்த்திக்கடன் செய்தால் அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்நாளில்தான் கூழ் காய்ச்சி கொடுத்தால் சிறப்பானதாக இருக்கும். ஆடி அமாவாசை அன்று நீர்நிலைகளில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அன்னதானம் மற்றும் வஸ்திர தானங்களும் கொடுத்தால் பல தலைமுறைகளின் பாவம் தீர்ந்து முன்னோர்களின் ஆசியை பெறலாம். ஆடிப்பெருக்கு. ஆடி பதினெட்டாம் நாளில் திருமணமான பெண்கள் தாலிச்சரடு மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் நீடிக்கும். திருமணமாகாத பெண்கள் கழுத்தில் மஞ்சள் சரடு அணிந்து அம்மனை வேண்டிக் கொண்டால் அடுத்த ஆண்டில் திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை.
வரலட்சுமி விரதம். ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து மகாலட்சுமி பூஜை செய்தால் வீட்டில் எப்போதும் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். இம்மாதத்தில் வரும் ஐந்து வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையும் இந்த விரதம் இருக்கலாம். ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டு வஸ்திரம் சாத்தி கருப்பு ஊமத்தம் பூ மாலை கட்டி மூங்கில் பாயாசம் செய்து வழிபட்டால் பகை எதிரிகளால் ஏற்படும் தொந்தரவு என அனைத்து பிரச்சனைகளும் விலகும். கோவில் திருவிழாக்கள். ஆடி மாதத்தில் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் பனிரெண்டு நாட்கள் அம்மனின் ஆடி தபசு திருநாள் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும். ஹரியும் சிவனும் ஒன்றே என உணர்த்துவதுதான் இந்த திருவிழாவின் நோக்கம். ஆடி தபசு பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால்தான் அம்மன் கோவில்களில் அதிகமாக திருவிழாக்கள் நடைபெறும். கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக கருதுவர். ஆடி பௌர்ணமி அன்று ஹயக்ரீவர் அவதாரமும் நிகழ்ந்தது. எனவே பௌர்ணமி தினத்தன்று வைணவத்தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாலை என்ற ஊரில் முருகன் கோவில் ஒன்று உள்ளது. இங்கு ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் முருகனுக்கு கூடை கூடையாக மலரபிஷேகம் செய்வார்கள். இதை ஆடியில் மலர் முழுக்கு அழகு வேல்முருகனுக்கு என்று அப்பகுதி மக்கள் சொல்வார்கள். தஞ்சாவூரில் நிசும்பசூதனி என்ற உக்ரகாளியம்மன் கோவில் ஒன்று உள்ளது. ஆடி பதினெட்டாம் நாள் அன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்துவர்கள் அங்கு ரொட்டியும் ஆட்டுக்கறியும் படையலிட்டு வழிபட்டு வருவது காலம் காலமாக உள்ளது. ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் சொல்வது. உண்மையில் இது பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபாடு செய்ய வேண்டிய மாதம் இம்மாதம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. இதே போல இன்னும் நிறைய ஆன்மீக கதை மற்றும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.